ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம காலையில கண் முழிச்சதுமே முதல் வேலையா என்ன பண்றோம்? மத்தவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்க சமூக வலைதளங்கள்ல போய் பார்க்கிறோம். அவங்க சம்பளம், அவங்க வெற்றி, அவங்க புது கார், இதை பார்த்து நாம மனசுக்குள்ளேயே அவங்க கூட ஒரு போட்டி வச்சுக்கிறோம். ஆனா தெரியுமா, இந்த மாதிரி மத்தவங்க கூட போட்டியிடுறது உங்க சக்தியை வீணாக்குற வேலை. ஒருத்தர் வாழ்க்கையில வெளிச்சத்துல தெரிகிற விஷயம் அவங்க கஷ்டப்பட்ட இருட்டு பக்கம் உங்களுக்கு தெரியாது. அவங்க ஓடுற ரேஸ் வேற, நீங்க ஓடுற ரேஸ் வேற. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரே ஒரு போட்டியாளர் மட்டும்தான் இருக்கணும். அது யாருன்னா நேத்து இருந்த நீங்க தான். இன்னைக்கு இருக்கிற நீங்க நேத்து இருந்த உங்களை விட 1% மட்டுமாவது நல்லா இருக்கீங்களா? நீங்க நேத்து செஞ்ச வேலையை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா செஞ்சிருக்கீங்களா? நீங்க கத்துக்கிட்ட பாடத்தை விட இன்னைக்கு ஒரு புது விஷயத்த கத்துக்கிட்டீங்களா? இப்படி தினமும் நேற்றைய உங்களுடன் போட்டியிட்டு உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிட்டா கொஞ்ச நாள்ல நீங்க பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. நீங்க அடுத்தவங்க கூட போட்டியிடாம உங்க கூடவே நீங்க போட்டியிடுங்க, ஒருபோதும் தோற்க மாட்டீங்க.